ஹாய், நான் உங்கள் ஞானம்பாட்டி. இது ஆறாவது வீடியோ வேடன் கதையில். அப்போ இவன் வந்து அந்த ஓலையை கொண்டு போகிறான். உடனே பார்க்காரு, அரசர் பார்க்காரு. அரசர் பார்த்துட்டு, ஐயோ நம்ம நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கும் பிரச்சனை வரப்போகுது, சண்டை வர ச பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதனால் நீங்கள் யானைப்படை குதிரைப்படை இந்த படைகளெல்லாம் நம்ம தயார் நிலையில் வைங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொன்ன உடனே இவங்கிட்ட இவர் இவங்கிட்ட கேட்காரு, என்னப்பா ஆச்சு, அவர் குதிரைப்படை வீரன் வந்து ஆளையே காங்கலையே எங்கே அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், அதனால் வரல, அதனால தான் இந்த ஓலையை என்கிட்ட கொடுத்து அனுப்புனார் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிடுவான். சொன்ன உடனே அப்படியா, உடல்நிலை சரியில்லைன்னா உடனே நம்ம அரசு மருத்துவரை வச்சு அவருக்கு சிகிச்சை பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவார். இல்லை அப்படி நான் தேவைன்னாக்கி நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் அந்த ஓலையை வாங்கிட்டு நேராக போய், அப்போ இது எல்லா எல்லா படைகளையும் தயார் நிலையில் வைக்கணும், நீ குதிரை வீரர்கிட்ட யானை யானைப்படை தலைவர்கிட்ட இவங்கக்கிட்டலாம் சொல்லி ஆட்கள் பூரா ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். உடனே இவன் நேராக குதிரைப்படை வீரன்கிட்ட போவான். அப்போ அவன் கேட்பான், அரசர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். கேட்கும்போது இவன் சொல்லுவான், அரசர் வந்து நீ நலமாக இருக்கியான்னு சொல்லி விசாரித்தார், அப்புறம் மற்றபடி ஏதோ போர் மு சண்டை வர்ற மாதிரி இருக்குதாம், அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் சண்டை வர்ற மாதிரி இருக்காம், அதனால் நீ குதிரைப்படை வீரனை தூர தள்ளிட்டு நீ எல்லாத்தையும் பாரு அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது எப்படி எப்படி சொல்லுவார், நான் இத்தனை வ வருஷ காலமாக எங்கள் அப்பா தலைமுறையிலேருந்து நாங்கள் தான் இந்த இதுக்கு எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்லாமல் எப்படி உன்னை சொல்லியிருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நீ உனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தரேன்னு அவர் ஆசைப்படுறாரு, அதனால் நீ எனக்கு பயிற்சி மட்டும் தர்ற மாதிரி சொல்லியிருக்காரு, நீ பயிற்சி மட்டும் தருவியா, மிச்சத்தை நான் என்னை பார்க்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, நான் இப்போவே நான் போகிறேன் அரசர்கிட்ட போய் நான் என்ன ஏன்னு கேட்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னோடனே நீ அரசர் சொல் மீறி நீ போனேன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிரும், அதனால் நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுவான். உடனே இவருக்கு உனக்கு ஒன்றுமே ஓடலை, என்னடா இப்படி சொல்லுவார் அரசர், இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகவும் பயம். ஏன்னா அரசர்கிட்ட போய் கேட்டால் நான் சொல்லி விட்டதுக்கப்புறம் நீ வந்திருக்கேன்னு சொல்லி ஏதாவது தடை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரி என்ன பண்ணலாம், அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் போர் வரப்போகுது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், நீ உன் பாட்டுக்கு இரு, நான் அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், அந்த ஊரில் இருக்கிற அந்த ஊர் அந்த அந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குதிரைப்படை வீர வீரரில் நிறையா பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவ்வளோ வீட்டில் இருக்கிற ஊனமுற்றோர் ஊனமுற்றோரை பூரா கூப்பிடுவான். அதாவது வயசான வயசானவங்க, சண்டையே போட முடியாமல் இயலாமல் இருக்கிறவங்க, அவங்க கையில் ஒவ்வொரு வில்லு அம்பு இப்படி எதையாவது ஒன்று கொடுத்து கொண்டு ஒரு குதிரையும் பக்கத்தில் விட்டு அதில் கொண்டு நிப்பாட்டிடுவான். கால் கால் விளங்காதவங்க, வண்டியில் குதிரையில் கூட ஏற முடியாது அவங்களுக்கு, அந்த மாதிரி ஆட்களை கொண்டு நிறைய பேரை கொண்டு ஊர் எல்லையில் கொண்டு நிப்பாட்டிடுவான். நிப்பாட்டிட்டான் இவன். நிப்பாட்டினோடனே அப்போ அதே மாதிரி யானைப்படையில் யானைப்படையில் அதே மாதிரி வில்வித்தையில் அதே மாதிரி எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ வருமே வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க, கால் ஊனமுற்றோர், இந்த மாதிரி கண்ணு குருடு, இப்படி இந்த மாதிரி ஆட்களை பூராத்தையும் கொண்டு ஊருக்கு வெளியே கொண்டு எல்லாத்தையும் நிப்பாட்டியிருக்கான் நிப்பாட்டியிருக்கான். அப்போ அங்கேருந்து திரும்ப ஒரு ஒற்றர் வரான். ஒற்றர் வந்து இதை அதாவது சண்டை சண்டைக்கு நம்ம மா இது ஓலை அனுப்பினோம், பதில் ஒன்றும் வரல, இப்போ திரும்ப நம்ம ஏதாவது அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அங்கேருந்து ஒரு ஒற்றர் வரான். வந்த உடனே வந்து பார்க்குறான், எல்லா படைகளையும் வெளியே நிப்பாட்டியிருக்கு. ஆனால் எல்லா குதிரைகளும் குதிரைகள்லாம் கம்பீரமாக இருக்குது. பக்கத்தில் நிற்கிற ஆள் பூரா சோப்பளைங்கிழங்கா நிற்கான். வயசானவங்க, நடக்கவே முடியாத ஆட்களை கொண்டு அதில் நிப்பாட்டியிருக்கு. கண்ணு தெரியாதவங்க, கால் ஊனமானவங்க, கை ஊனமானவங்க, இந்த மாதிரி நொண்டி நொடம் இப்படி ஆட்களை கொண்டு போய் வெளியே பூரா நிப்பாட்டிட்டான். உடனே அவன் வந்து பார்த்துட்டு அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா இந்த ஊரில் இப்படியா அவ்வளோ ஆட்களும் இப்படியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருவான். இவன் உடனே அவனை ஒற்றனை பார்ப்பான். நீ யார் அப்படின்னு கேட்பான். நான் இப்போ நான் பக்கத்து நாட்டு இளவரசன், எனக்கு ஓலை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓலையை வாங்குவான். ஓலையை வாங்கி உடனே நான் அரசர்கிட்ட கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் எல்லோரும் எங்கள் படைகளை பூரா நாங்கள் தயார் நிலையில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றர்கிட்ட சொல்கிறான். உடனே ஒற்றன் சொல்கிறான், என்ன அவ்வளோ பேர் இப்படி இருக்காங்க அப்படின்னு. எங்கள் நாட்டில் இருக்கவங்களே இவங்க தான், வேறு ஆட்கள் வீரமான ஆட்களே கிடையாது. அவ்வளோ பேருமே கை போனது கால் போனது இப்படி ஆட்கள் தான் எங்கள் நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவன் காட்டுறான். காட்டின உடனே அவனுக்கு பார்க்குறான். பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப இரக்கமாயிருது. உடனே அவன் என்ன பண்ணுறான், நிறைய போகிறான். போய் மன்னர்கிட்ட போய் அங்கே போய் அவன் சொல்கிறான், அரசே நீங்கள் சண்டைக்கு போகிறதுக்கு வேறு நாடே கிடைக்கலையா, இந்த நாட்டுக்கு போய் சண்டைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, அவ்வளவும் கை போனதும் கால் போனதும் வயசானதும் இப்படி தான் கிடக்கு, ஒரு வீரனாவது கிடையாது. நம்ம ஒரு நாட்டை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீரனுக்கு வீரன் சண்டை போட்டு தான் நம்ம நாட்டை பிடிக்கணும். இது என்னடான்னா அவ்வளோ ஒன்றுக்கத்த இதாக கிடக்கு, இதை போய் சண்டை போட்டு நம்ம நாட்டை பிடிக்கிறத விட சும்மாவே பிடிச்சிக்கலாமே நாட்டை அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றன் போய் சொல்லுவான். உடனே என்னடா அப்படி சொல்கிற, அந்த நாட்டில் என்ன அப்படி வீரனே இல்லாமையா இருக்கான் அப்படிம்பான். ஆமாம் அரசே, ஒன்றுமே இல்லை, யானைப்படை குதிரைப்படை எல்லாம் யானை குதிரை எல்லாமே கம்பீரமாக நிற்கி, ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் பூரா ஒன்றுக்கும் ஆகாது, நம்ம பூணு ஊதுனாலே செத்து போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க, அந்த ஆட்கள் தான் அங்கே நிற்காங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அவன் அப்படியானு சரி பார்ப்போம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கான். இங்கே இந்த ஓலையை கொண்டுட்டு இவன் அங்கே வரான். ஓலையை கொண்டுட்டு வரான். ஓலையை கொண்டு வந்தோடனே அவர் அரசர் சொல்கிறாரு. அரசர் ஓலையை வாங்கி வாங்குறாரு. வாங்கி பார்த்துட்டு இன்றைக்கும் அவன் கு குதிரைப்படை வீரன் வரலையே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவருக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது சார், சீரியஸாக இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ரொம்ப சீரியஸாக இருக்கா, உடனே நம்ம அரசவையிலேருந்து ஆட்களை அனுப்புங்க, அனுப்பி அவனை என்னன்னு பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓலையை வாங்குவார். ஓலையை வாங்கி பார்ப்பார். பார்த்த உடனே நாங்கள் நாளைக்கே எல்லோரும் புறப்பட்டு வர்றோம், அவ்வளோ ஊருமே சண்டைக்கு வரோம், நீங்கள் தைரியம் இருந்தால் நேருக்கு நேரம் மோதுங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஓலை வந்துடும். உடனே அரசருக்கு கை காலெலாம் பட படபடத்துறோம். ஐயோ நாளைக்கே வரேங்க, அங்கே வர குதிரைப்படை வீரன் வேறு சீரியஸாக கிடக்கான், ஆ அந்த படையை நடத்தி முன் வழி கொண்டு போகிறது யார் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப க ரொம்ப சங்கடப்படுவான். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் போடுறேன்.